Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த பன்னெண்டு ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, அஞ்சு கிரகத்தோடைய கூட்டணி, அஞ்சு கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்ச பூத கிரகம் சொல்லுவாங்க. அஞ்சு விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மற்ற எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் பதினொன்னாம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் இவங்க. எப்போதுமே சரி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படி இருந்தாலும் சரி அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசி சரராசி, வேகமா இயங்கக்கூடிய ராசி, ஒரு வெற்றியான ராசி அப்படின்னா அந்த மகரத்தை கண்டிப்பா நம்ம நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லலாம். இவங்ககிட்ட திறமை இல்லைன்னு சொல்லக்கூடாது, எல்லா திறமையும் இருக்கு. அதை வெளியில கொண்டாட கொண்டாடாதவங்க பல பேர் இருக்காங்க. அது எதுவுமே மனசுக்குள்ள இருக்கும், ஆனா அதை வெளியில கொண்டாந்துட்டா இவங்க ஒரு வெற்றியாளர்னு சொல்லுவாங்க.
இவங்க மாதிரி அறிவை யாரும் சிந்திக்க முடியாதுங்க. இவங்களுக்கு மாதிரி யாரும் கற்பனை யாருக்குமே இருக்காது. மகரத்தை பொறுத்தவரை உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அவ்வளவு கெஸ் பண்ண முடியும். இதுதான் மகரம். எது எதுவுமே சரி, நல்லா ஒரு டேலண்டான குணம் மகரத்துக்கிட்ட இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டாவே இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும். நான் மகர ராசியை நிறைய பேரை பார்த்திருக்கேன். நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்லா உழைக்கக்கூடிய திறமை எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்குது. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது? எடுத்தவொடனே ராஜயோகம் நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் கெட்ட பலன் சொல்லவே கிடையாது. ராஜயோகம் யாருக்கு உங்களுக்கு இருக்கா இல்லையா? கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திர சைடும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா ஒரு மனிதன் ஒவ்வொரு கர்மனும் நம்ம பிறந்திருப்போம். தயவு செய்து இந்த மந்திரி பலன் பாக்குறீங்கன்னா நான் வைக்கக்கூடிய ஒரே விஷயம்தான், இந்த மந்திரியில ஏதாச்சும் ஒரு உங்க ஜாதகத்துல ஜாதக நோட்டை எடுத்துக்கங்க, திசை புத்தி ஏதோ ஜாதகத்துல மாறுதான் பாருங்க. ஒண்ணு புத்திநாதன் மாறலாம், திசை மாறலாம். அப்படி மாறிட்டா அங்கே பலன்கள் ஒரு விதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்க லைஃப்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறமை வரும். அதனால சொல்றேன். ஏன்னா விதி தான் மேக்சிமம் எண்பது பர்சன்ட் உங்களுக்கு வேலை செய்யும். உங்க ஜாதகம் தான் எண்பது பர்சன்ட் வேலை செய்யும். நம்ம சொல்லக்கூடிய கொச்சாப்பில் இருபது பர்சன்ட் இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மகர ராசி சொல்றீங்க, அது கரெக்டா என் வாழ்க்கையில அப்படியே நடந்துச்சு, அதனால உங்களுக்கு நான் கால் பண்றேன்றீங்க. அதனால சொல்றேன், தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். அதை ஃபர்ஸ்ட் உங்க ஜாதக உங்க அமைப்பு பிரகாரம் உங்க ராசி பிரகாரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இது ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல விஷயம். எதுனா உங்களுக்கு இப்பதான் நல்ல விஷயம். ஏழரை வருஷம் சனி பகவானை கடந்து வந்து இப்ப நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நல்ல மூச்சு பெருமூச்சு விடக்கூடிய நேரம் உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஒரு தருணம். ஏன்னா ஏப்ரல் மாசம் சனி பகவான் பெயர்ச்சியாகி, அதாவது புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போயிட்டார். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம் பாருங்க. உங்க ராசில இருந்து மூணாம் இடத்துல அஞ்சு கிரகம் ஒரே ஒரே அமைப்புல இருக்கு வெற்றியில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு மூணாம் பாகம் வெற்றி ஸ்தானம் சொல்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், இது எல்லாமே பாருங்க அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல. நல்லதா கெட்டதா? எப்படி நல்லதா கெட்டதா? உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சு. அங்கே நான் கெட்டதை சொல்ல மாட்டேன். நல்லது, வெற்றி, வெற்றி உங்கள் பக்கம். மூணாம் இடத்துல இந்த கிரகம் இருக்கு. அடுத்து ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரியபகவான் பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துக்கு வருவார் மேஷத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஐந்தாம் இடத்துல குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். இதுல பாருங்க, பொதுவா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மகரத்துக்கு கிரகத்தோடைய அமைப்பு பக்காவா இருக்கு. செவ்வாய் ஏழுல இருந்து ஒரு ராசியை பார்த்துக்கிட்டாரு, இது ஒரு நல்ல விஷயம். செவ்வாய் வக்ரமா இருந்தாரு, இனிமே வக்ரம் இல்லை. மகர ராசியை பொறுத்தவரை வருமானத்துல பொருளாதாரத்துல ரொம்ப செலவு பண்ணவர் எத்தனை பேரு லிஸ்ட் எடுத்தா நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் இதுக்கு முன்னாடி நடந்தது முடிஞ்சதை சொல்றேன், நடந்து முடிஞ்சதை சொல்றேன். ஏன்னா யார் ஜாதகத்தை சனி பகவான் சரி இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் எடுத்து பாருங்க, வருமானமும் இன்கமும் உங்களுடைய நண்பர்களும் பழக்க வழக்கமும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் அடுத்து வேலை உத்தியோகமும் எதிரி பிரச்சனையும் பகை பிரச்சனையும் இந்த மாதிரி நிறைய விஷயத்தை எடுத்து எடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்கலாம், அடுக்கலாம். அவ்வளவு விஷயத்த பார்த்தீங்க லைஃப்ல எதுவுமே ஒரு ஒரு பிளான் பண்ணி இறங்கி நம்ம எதுவுமே ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் யாருக்கு இருந்துச்சு? மகரம் சொல்லலாமா வேணாமா? என் நண்பர் என்னை என்னை முதல்ல ஊத்திட்டான், இதெல்லாம் ஒரு சில பேர், இது எல்லாத்துக்கும் சொல்லல, ஒரு சில பேருக்கு ஒரு பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், கணவருக்கு உடல் உபாதைகள், மனைவிக்கு உடல் உபாதைகள், இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஒரு வீடு கட்ட மாட்டானா, ஒரு வீட்டு இடத்துல இருக்கு, ஒரு ரெண்டு மாசமா எனக்கு மூணு மாசமா ரொம்ப கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு. இப்ப மே மேக்சிமம் ரெண்டு மாசத்துக்குள்ள பாருங்க, இடம், பூமி, லாபம், வருமானம், இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க மகர ராசிக்காரன். அவ்வளவு நல்லா அம்மாவுடைய உடம்போ இல்ல பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்ததோ இது மாதிரி அமைப்புகள், இல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகளோ, இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளோ இல்ல தொழில் உத்தியோகத்துல ஒரு தடைகளோ இல்ல மாமனார் மாமியார் உறவு அவங்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவோ, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா மகரம். எழுதியே வைக்கலாம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி, அதனால சொல்றோம். இனிமே இந்த ஏழரை சனி முடிஞ்சதுனால நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு வேலை செய்து பக்கா வேலை செய்து கரெக்டா பிளான் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க தைரியத்துக்கு வாங்க. அந்த ஏழரை வருஷத்துல உள்ள அந்த பிரச்சனையை மறந்து போட்டு நல்ல சிந்தனைக்குள்ள வாங்க. இனிமையாச்சும் நமக்கு நல்ல நேரம் வரணும், கண்டிப்பா இறைவனுடைய சித்தம் நமக்கு அனுகூலமா இருக்கணும், எல்லா நவகிரகமும் நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம். ஏப்ரல் மாசம் எதிர்பாராத ஒரு ராஜயோகம் உங்களுக்கு வரணும்னு சொல்லி வாங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் வரும், வந்துடும். ஏன்னா வெற்றி இடத்துல இவ்வளவு கிரகம் இருக்கும்போது எல்லா கிரகமும் இந்த மாசத்துல வக்ர நிவர்த்தி ஆகுங்க. அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா புதன் பகவான் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் ஏப்ரல் ஏழுல, பதிமூணாம் தேதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப எந்த கிரகமும் வக்ர வக்ரமாக இல்லை, எல்லா கிரகமும் நல்லா ஒரு நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. வக்ரனா ஒண்ணும் கிடையாது, ஸ்லோவா போறது, எல்லா விஷயம் ஸ்லோவா நடந்திருக்கும் பாருங்க. கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் அவங்க எல்லாத்துக்கும் மகரத்துக்கு இனிமே நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றாங்க, நல்ல ஒரு அனுகூலமா வருது. வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா சூப்பர் வேலை, நல்ல ஒரு வேலை. ஒரு வேலையில சிறு இடமாற்றங்கள், வெளிநாடா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி, இல்ல பக்கத்துல இருந்தாலும் எங்கேயுமே ஒரு வேலை இடமாற்றம் உங்களுக்கு வரும். எங்கே போய் நீங்க தொழில்காண்டியோ இல்ல ஏதோ ஏதோ வேலை சம்மந்தம் ஏதோ எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் கவர்மெண்ட் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி லோன் கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா கண்டிப்பா இருக்குது. கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிக்கிறீங்க. எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் இப்ப கடனுக்கு பதில் சொல்லிடுவீங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு தெய்வத்து அனுக்கிரகம் கிடைச்சு அந்த கடனை முடிச்சிருவீங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது. எப்பனா கரெக்டா ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் கடன் பகை வேலை உத்தியோகம் ரெண்டுமே ரைட், நூத்துக்கு நூறு சூப்பரா இருக்கு.
தாய்மாமன் உறவு, தந்தையுடைய ஆரோக்கியம், இதுல உள்ள பிரச்சனை இப்ப சரியாகும், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி ரொம்ப ஒரு மந்தமான தன்மை பார்த்தீங்க. இனிமேல் படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் இருக்காது. நல்ல ஒரு சூப்பரா கல்விங்கான அழகா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் நாலாம் இடத்துல உச்சமாக போறாரு. அது எல்லாமே உங்களுக்கு படிப்பு கல்வி கொடுக்குற ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. புதன் புதன் தான் கல்வி புத்திக்காரகன். அதனால கல்வியும் நல்ல ஒரு எதிர்காலத்துல சூப்பர் அமைப்பு வருது. அதே மாதிரி நீங்க வெளிநாட்டுல போய் படிச்சாலும் சரி, இல்ல அங்கே எங்கே போய் படிச்சாலும் சரி, அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். நீ எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சாலும் சரி, நல்ல ஒரு அனுகூலமாக இனிமே வரக்கூடிய காலம் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா வக்ரம் ஆயிட்டா, வக்ர நிவர்த்தி ஆயிட்டாவே சூப்பரா ஒரு பலன் கொடுக்கும். ஏன்னா இங்க சுக்கிரன் உச்சமாயி அவரும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ நீசபங்க ராஜயோகத்துக்கு நீங்க போயிருவீங்க. அப்ப படிப்பு கல்வி நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துவார். வண்டி வாகனம் வீடு நான் கட்ட சொன்ன வீடு கட்டணும்னா கட்ட முடியும், கண்டிப்பா கட்டக்கூடிய யோகம். அது சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யுது. அப்ப எந்த ஒரு தடையும் நான் சொல்ல விரும்பல. இனிமே நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, அதை கரெக்டா நீங்க கொண்டு போனாவே உங்க பக்கம் வெற்றிகள் வந்துடும். இல்ல நீங்க பயப்படாம பயணிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த மகர ராசியை பொறுத்தவரை. அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி திருமணம் பேசி பேசலாமா வேண்டாமா? பேசுங்க. பேசிட்டு மே மாசம் திருமணம் பண்ணீங்க. மேச பதினஞ்சுக்கு அப்புறம் நிறைய திருமண பேச்சுக்கள் வந்து திருமண கைக்கூடி வந்து காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வேலை செய்யும். கவலைப்படாம நீங்க பயணிக்கலாம். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் வரும். நிறைய பேருக்கு இப்ப பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமே தான் தொழில நல்ல ஒரு பண்ணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல வரும். ஏன்னா சுக்கிர பகவான் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு வரும், லாபங்கள் வரும், நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய நிறைய பேர் இந்த லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காது தெரியல. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை, ஒரு வெற்றியான பாதையா கண்டிப்பா வரும். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியா இருக்கும். மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்ல ஒரு ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திரம் பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா விஷயத்திலும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையுங்கிற சிந்தனை இருக்கும். இனிமேல் லைஃப்ல பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா வரும். வீடோ இடமோ பூமியோ ஏதோ வாங்குற யோகம் உங்களுக்கு வருது பாத்துங்க. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க ஏதாச்சும் ஒரு இடத்த மாற்றக்கூடிய பிளான் உங்களுக்கு அந்த மைண்ட்ல ஓடும். இதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், ஒரு இடத்த மாத்த சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு அடக்கமான குணம், ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க இங்க செவ்வாய் இருக்கிறனால நிறைய பேருக்கு லாபம், வருமானம், குடும்பத்துல செலவுகள், வரவு வரவேற்ற செலவுகள், தடைகள் எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. இன்கம், வருமானம், வேலை உத்தியோகத்துல ஒரு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது.
அதே மாதிரி கூட்டாளிகள் நண்பர்கள் மூலம் நிறைய ஒரு வெற்றிகள் வருது. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்து பாருங்க இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க, ஏன்னா இவங்க மருத்துவ செலவு, வரைய செலவு, வம்பு வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாவது. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் நிச்சயம் பார்த்துக்குங்க. நீங்க தைரியமா எல்லா விஷயத்தையும் இறங்குங்க, பயப்படாம இறங்குங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. ஏன்னா இவருக்கு நிறைய மருத்துவ செலவு, வரைய செலவு நிறைய பார்த்துட்டீங்க. இப்பதான் நல்ல ஒரு சிந்தனை வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. கண்டிப்பா பயணிங்க, நல்லா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வருது. அதிகமா வாய்ப்பு இருக்கு இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாருக்கும் பாருங்க நல்ல டைம் நெருங்கிருச்சு. அப்ப ஆக முதல்ல மகர ராசிக்கு ஏற்ற சனி முடியுது, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் பிறக்குது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாதமாகவே அமைகிறது.